வணக்கம் மக்களே, வெற்றி பெற்றதன் மூலமா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி CSKக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 18வது IPL season கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி தொடங்கி ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. இந்த நிலையில இந்த தொடரோட 36வது லீக் ஆட்டம் ஜெய்ப்பூர்ல நடந்துச்சு. இதுல ரிஷப் பண்ட் தலைமையிலான லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியும் ரியான் பராக் தலைமையிலான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் மோதிக்கிட்டாங்க. சஞ்சு சாம்சனுக்கு கடந்த போட்டியின் போது காயம் ஏற்பட்ட காரணத்தினால இந்த போட்டியில பங்கேற்க முடியல. அவர் இல்லாததால ரியான் பராக் அணியை வழி நடத்தி இருந்தாரு. இரவு 7 மணிக்கு போட்டியோட டாஸ் வீசப்பட்டுச்சு. டாஸ் வின் பண்ண லக்னோ அணி கேப்டன் ரிஷப் பண்ட் பேட்டிங்கை தேர்வு செஞ்சாரு. அதன்படி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி பேட்டிங் செஞ்சாங்க. தொடக்க வீரர்களா மிச்சல் மார்ஷ் மற்றும் எய்டன் மார்க்ரம் களம் இறங்கினாங்க. இந்த தொடர்ல இதுவரைக்கும் நல்ல தொடக்கத்தை கொடுத்துட்டு வந்த இந்த கூட்டணி இந்த போட்டியிலேயும் அதை செய்ய தவறிட்டாங்க. மிச்சல் மார்ஷ் 4 ரன்கள்ல ஆட்டமிழக்க அவரை தொடர்ந்து களத்துக்கு வந்த நிக்கோலஸ் பூரன் 11 ரன்களையும் ரிஷப் பண்ட் 3 ரன்களையும் ஆட்டமிழந்துட்டாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி 54 ரன்களுக்கு 3 விக்கெட்களை இழந்து இக்கட்டான சூழல்ல மாட்டிக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலையில இம்பாக்ட் வீரரா ஆயுஷ் பதானி மார்க்ராமோட கையை சேர்த்தாரு. இந்த கூட்டணி அணிக்கு ரன்களை சேர்த்தாங்க. ரெண்டு பேரும் சிறப்பா விளையாடி அரை சதம் கடந்தாங்க. ஒரு கட்டத்துல மார்க்ராம் 66 ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. அதனை அடுத்து பதானியும் 50 ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. இறுதியில லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி 5 விக்கெட் இழப்புக்கு 180 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அப்துல் சமாத் 30 ரன்களுடனும் மில்லர் 7 ரன்களுடனும் ஆட்டமிழக்காம இருந்தாங்க. ராஜஸ்தான் அணி சார்பில் அதிகபட்சமா ஹசரங்கா 2 விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாரு. மற்ற பந்து வீச்சாளர்களான ஆர்ச்சர், சந்தீப் சர்மா, தேஷ்பாண்டே இவங்கெல்லாம் தலா 1 விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 181 ரன்கள் அடிச்சால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கினாங்க. தொடக்க வீரர்களா ஜெய்ஷ்வால் மற்றும் வைபவ் சூரியவன்ஷி களமிறங்கினாங்க. வைபவ் சூரியவன்ஷிக்கு 14 வயசு தான் ஆகுது. இதன் மூலமா அவர் IPL போட்டியை விளையாடுற இளம் வீரர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம சூரியவன்ஷி தான் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே சிக்ஸர் பறக்க விட்டாரு. ஜெய்ஷ்வாலோட சேர்ந்து அதிரடியாவும் விளையாடி இருந்தாரு. முதல்ல விக்கெட்டை இழக்கவே 85 ரன்கள் தேவைப்பட்டுச்சு. சூரியவன்ஷி 34 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. அவரை தொடர்ந்து நிதிஷ் ராணா 8 ரன்கள்ல ஆட்டமிழக்க ரியான் பராக் ஜெய்ஷ்வாலோட சேர்ந்து ரன்கள் சேர்த்தாரு. இந்த கூட்டணி 62 ரன்கள் சேர்த்து சிறப்பா விளையாடி இருந்தாங்க. ஜெய்ஷ்வால் 74 ரன்கள் எடுத்து வெளியே போயிட்டாங்க. இவரை அடுத்து பராக் 39 ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. இருந்தாலும் ராஜஸ்தான் ராயல்ஸ் பக்கமே ஆட்டம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா ஹெட்மேயர் அணிக்கு வெற்றியை பெற்று தராம சொதப்பிட்டாரு. லக்னோ அணியோட பந்து வீச்சாளர் ஆவேஷ் கான் சிறப்பா பந்து வீசியிருந்தாரு. இதனால பேட்டர்கள் விக்கெட்ஸ் இழக்க இறுதி வரைக்கும் பரபரப்பா போய் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி 2 ரன்கள் வித்தியாசத்துல த்ரில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆவேஷ் கான் 3 விக்கெட்களை வீழ்த்தி இருந்தாரு. இந்த வெற்றியின் மூலமா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி 4வது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க.
RR தோல்வியை சந்திச்சதுனால 8வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இப்போ CSK மும்பையோட அடுத்த போட்டியில ஆட போறாங்க. அந்த போட்டியில நல்ல ரன் ரேட்டோட CSK win பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா 8வது இல்லைன்னா 7வது இடத்தை பிடிச்சிருவாங்க. அந்த வகையில LSG CSKக்கு தான் நல்லது பண்ணிருக்காங்க. நன்றி, வணக்கம்.